அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். Hello friends, welcome to Jammu family. இன்றைக்கி ரொம்ப எம்மியான நம்ம வீட்டு குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்ச சிக்கன்நகெட்ஸ் கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக சூப்பராக செஞ்சிடலாங்க. நீங்கள் ஸ்கூல் ஸ்நாக்ஸாக கூட வச்சு விடலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி வச்சு அப்பப்போ பொரிச்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சிக்கன்நகெட்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ண இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு spoon garlic powder, half spoon onion powder எடுத்துக்கோங்க. இப்படி கார்லிக் பவுட்ரு ஆனியன் பவுடர்லாம் இல்லைன்னா கார்லிக் பேஸ்ட்டும் ஆனியன் பேஸ்ட்டும் அரைச்சி ஒரு ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, உப்பு சேர்த்து நல்லா இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ப்ரெட்டை வந்து நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு ஒரு தடவை நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு அது கூட நான் அரை கிலோ சிக்கனை வந்து நல்லா கழுவி வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கணும். அது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு முட்டையை வந்து நல்லா ஒரு தடவை பீட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து ஒரு பாதி முட்டை அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த முட்டையெல்லாம் சேர்க்குறனால நல்லா உள்ளே வந்து சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. கண்டிப்பாக முட்டையெல்லாம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சி ஜாரை மூடி வச்சு நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து மாவு மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் ஒரு தடவை லைட்டாக எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி எடுத்து நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து தட்டி வச்சுக்கலாங்க. நான் வந்து ரவுண்டாக தான் செய்ய போகிறேன். அதனால் ரவுண்டாக வந்து ரவுண்டோ ஸ்கொயரோ உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். இந்த அளவு திக்னஸில் தட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இந்த மாவு ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு.
ஸோ இது ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு இது வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் வந்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் செய்கிறதுக்கு ரெண்டு ப்ரெட்டை வந்து நல்லா கட் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு போட்டு அதையும் வந்து நம்ம ஒரு தடவை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிரும். அது ப்ரெட் க்ரம்ஸ்லேயே வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கார்லிக் பவுட்ரும், அரை ஸ்பூன் அளவுக்கு ஆனியன் பவுட்ரு, அப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு, பெப்பர் போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டையில் வந்து மிளகு பொடி போட்டு நல்லா வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு நம்ம எல்லாத்துலேயுமே சேர்க்குறனால அளவாக சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கன் நக்கெட்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் அதை வந்து ஃபஸ்ட்டு முட்டையில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா ஒரு தடவை நல்லா ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இது ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணும்போது கையெல்லாம் நமக்கு வந்து ஒட்டும். அதனால் வந்து ஒவ்வொரு தடவையும் கையை வந்து தொடச்சிட்டு நீங்கள் வந்து டிப் பண்ணும்போது கரெக்டாக ஈவனாக எல்லா எல்லா இதுவுமே வந்து ஈவனாக கோட்டாகி வரும். இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரித்து எடுத்தோன்னா அந்த இது நல்லா செட் ஆயிரும். உள்ளே நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் போட்டதெல்லாம் நல்லா செட் ஆயிரும். எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ எண்ணெயை நல்லா சூடாக்கி இந்த மாதிரி போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து ரெண்டு பக்கமும் வந்து கோல்டன் கலரில் நல்லா ஃப்ரை ஆகணும். திருப்பி திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான சிக்கன் நக்கெட் வந்து ரொம்ப சூப்பராக ஈஸியாக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இதை ஃப்ரீஸ் பண்ணி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து எப்போ தேவையோ அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பொரிச்சு கொடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்குறதோட நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.